Ninaithale Inikkum.
வணக்கம், நான் சினிமா ரசிகன். இது Ninaithale Inikkum. 1978 பாரதிராஜாவுடைய டைரக்ஷனில் பாக்யராஜ், ரதி, சீனிவாசன், கவுண்டமணி இவங்களாம் நடிச்சு வெளியில் வந்த ஒரு அருமையான ஒரு வில்லேஜ் சப்ஜெக்ட், ஒரு லவ் ஸ்டோரி, புதிய வார்ப்புகள். படத்துடைய தலைப்புக்கு ஏற்ற மாதிரியே கிளைமாக்ஸ் வந்து ரொம்பவே வித்தியாசமாக அமைஞ்சிருந்தது. இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாயமங்கலம்னு ஒரு ஊர். அந்த ஊரில் நம்ம கதாநாயகி ரதி இருக்கிறாங்க. அவங்களுக்கு அப்பா நாதஸ்வர வித்வான் கே கே சவுந்தர். கதாநாயகிக்கு ஒரு தம்பி காஜா ஷெரீப், அவன் ஸ்கூல் படிக்கிற பையன். ஸோ அந்த ஊருக்கு நம்ம ஹீரோ பாக்யராஜ் ஸ்கூல் வாத்தியாரை வந்து சேர்றாரு. அதே போல் உஷா அவங்க வந்து சமூக சேவைக்கு அந்த ஊருக்கு வராங்க. ஸோ இவங்க வந்த இடத்துல ரெண்டு பேரும் நண்பர்களாக இருக்கிறாங்க. இப்போது இந்த பாக்யராஜ் ரதி இருக்கிறாங்களா, ஸோ இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க, காதலிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் திருமணம் பண்ணிக்கலாம்னு முடிவு எடுக்கிறாங்க. இந்த சமயத்தில் அந்த ஊரில் இருக்கக்கூடிய அந்த பெரிய மனுஷன் கேரக்டரில் வர்றாரு இது சீனிவாசன். ஸோ அவர் ஒரு விமனைசர். அங்கே இருக்கக்கூடிய எல்லா பெண்களையும் அவர் ஏதோ ஒரு வகையில் டார்ச்சர் பண்ணக்கூடிய ஒரு நபர். அவர் இந்த கதாநாயகி மேலேயும் ஆசைப்படுறாரு. அந்த சமூக சேவைக்கு வராங்களா உஷா, அவங்க மேலேயும் ஒரு கண்ணு வைக்கிறாரு. இந்த கதாநாயகன் கதாநாயகி ஒன்று சேர முடியாத ஒரு செக் பாயிண்ட் ஒன்று வைக்கிறாரு. அந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்களா இல்லையா அப்படிங்கிறது அந்த படத்துடைய மொத்த கதையும். இந்த படத்துடைய பெரிய பலமே அந்த திரைக்கதை தான். இந்த கதாநாயகிக்கு கவுண்டமணியோட திருமணமாகிற மாதிரியான ஒரு சூழல் ஏற்பட்டும், நம்ம கதாநாயகன் மேலே ஒரு கொலை பழி விழுந்து அவர் ஊரை காலி பண்ணி போகிற மாதிரியான ஒரு சூழல் ஏற்பட்டு இந்த கதாநாயகி மீட்கிறதுக்காக அவர் இந்த கிளைமேக்ஸில் ஊர் வந்து சேர்றாரு. கவுண்டமணி இவங்க அந்த மூணு பேரும் சேர்ந்து எடுக்கக்கூடிய ஒரு முடிவு ரொம்பவே அட்டகாசமாக இருந்தது. இல்லை பாக்யராஜ் வாத்தியார் வந்து நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். கதாநாயகி ரதியுடைய ரோலுமே ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதில் இந்த கிளைமேக்ஸில் அந்த வில்லன்ட்டு அவங்க நெருங்கக்கூடிய காட்சியெலாம், அவங்களுடைய எக்ஸ்ப்ரெஷன், அதே மாதிரி அவங்களுக்கு அந்த திருமணம் நடக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவங்க அமைதியாக தான் இருப்பாங்க. கவுண்டமணி வீட்டுக்குள்ளேருந்து வெளியில் வருவார் பாருங்க, அந்த சீன்லாம் ரொம்பவே ஒரு நேர்த்தியான ஒரு நடிப்பு கொடுத்துருப்பாங்க. இந்த படத்தில் எல்லாருமே தூக்கி சாப்பிடக்கூடிய ஒரு கேரக்டர் கவுண்டமணியுடைய கேரக்டர், அமாவாசை அந்த கேரக்டர் பேர். ஸோ அவர் வில்லனுக்கு ஒரு வேலைக்காரன் போல தான் வர்றார் படம் முழுக்க. அவர் அமாவாசைன்னு கூப்பிடும் போதெல்லாம் உள்ளதை சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு டயலாக் பேசுவார். ரொம்பவே சூப்பராக இருந்தது இந்த படம் முழுக்க. அந்த கேரக்டருடைய ஆர்க் ரொம்ப சூப்பராக இருந்தது. கிளைமேக்ஸில் அந்த கேரக்டர் எடுக்கக்கூடிய அந்த விஷயங்கள், அதே மாதிரி இந்த தாலி பற்றின ஒரு சென்டிமெண்ட்டு, அது பாக்யராஜ் பேசுகிறது, அது எல்லாமே ரொம்ப புதுமையாக இருந்தது. பாரதிராஜாவுடைய கதைக்களம் எப்போவுமே நல்லாயிருக்கும். அதே போல் அவர் வந்து மற்ற டேரக்டர்களை போல் சர்ச்சைக்குள்ளெல்லாம் மாட்ட மாட்டார். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து மண் சார்ந்த கதைகள் எடுக்கிறது. அப்புறம் அந்த மண்ணில் அவர் பார்த்த மனிதர்கள், பழகுற மனிதர்கள், கேள்விப்பட்ட கதைகள், ஸோ இந்த மாதிரி இடத்துலேருந்து அவர் கதைகளை எடுக்கிறதுனால எங்கேயோ வந்து சுட்டதெல்லாம் இல்லை. அதனால தான் அந்த படங்கள் வந்து வெற்றி அடையுது. அதே சமயத்தில் எந்த சர்ச்சைக்குள்ளேயும் மாட்டலை அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இளையராஜாவுடைய மேஜிக் அப்படின்றத டைட்டில் கார்டு போடும்போது இந்த தம் தன நம் தனன்னு சொல்லிட்டு அந்த ஹம்மிங் வர்றது, அப்புறமா இந்த கதாநாயகன் கதாநாயகி சந்திக்கக்கூடிய இடங்களெல்லாம் மியூசிக்லாம் பார்த்தீங்கன்னா அந்த உதிரி புகழ் படம் போல் அப்படி மென்மையான ஒரு இசை தான் கொடுத்துருப்பாரு. அதே போல் பாடல்களும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வான் மேகங்களே அந்த பாட்டு, தந்தன நம்தன தாளம் வரும் அந்த பாட்டு, அதே போல் இதயம் போகுதே செமையான ஒரு பாட்டுங்க. இப்படி இந்த படத்தில் பாடல்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் சில கேரக்டர்கள் வாகி சந்திரசேகர், ஜனகராஜ் இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. வில்லன் சீனிவாசன் அவருடைய ரோல் ரொம்பவே நல்லா இருந்தது. பாக்யராஜுக்கு தோழியாக வரக்கூடிய அந்த உஷா, டி ராஜேந்தருடைய மனைவி, அவங்க தான் அந்த நடிகை. சில காட்சிகள் வந்தால் கூட அவங்களுடைய ரோல் நல்லா இருந்தது. கதாநாயகி கதாநாயகன் கிட்ட குங்குமம் கேட்கறது, இவர் உன்னோட இதயம் கொடுன்னு சொல்லிட்டு அந்த புத்தகத்தை பற்றி பேசுவாங்க. அந்த லைன், அந்த வசனம், அது எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்தது. மொத்தத்தில் இந்த படம் வந்து ஒரு மனசில் நிற்கக்கூடிய ஒரு அருமையான படமாக இருந்தது. நான் நிறைய முறை பார்த்துருக்கேன். நீங்கள் இந்த படம் பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. நம்மளுடைய அடுத்த வீடியோ வந்து 3 எழுத்து பழைய படம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது முடிச்சுட்டு நாளை மனிதன், அப்புறமா அதிசய மனிதன், இந்த ரெண்டும் சீக்குவலாக வந்த படம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த படங்களை பற்றி பார்க்கலாம். நிறைய மணி சந்திப்போம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.